Vidaamuyarchi படத்துலேருந்து இப்போ செகண்ட் சிங்கிள் ட்ராக் வந்திருக்கு. சாவடிக்க அண்ட் Paththikichi இந்த ரெண்டு சிங்கிள் ட்ராக்ஸுமே கேட்கும்போது ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக புரியுது. அது யோ அனிருத், நான் போட்டிருக்க எல்லைக்குள்ளேயே தான் நீ இருக்கணும், அதை தாண்டி நீ போற்றக்கூடாது, இதுக்குள்ளேயே நீ எவ்வளோ சம்பவத்தை வேணால் பண்ணிக்கின்னு மகிழ் திருமேனி சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். ஓப்பனாக சொல்லணும்னா அஜித் அண்ட் அனிருத் காம்போவுடைய சாங்காகவே இது எனக்கு ஃபீல் ஆகலை. மகிழ் திருமேனியுடைய வட்டத்துக்குள்ள அனிருத் சாங் பண்ணி கொடுத்துருக்கிறாரு, அதுவுமே சூப்பராக பண்ணியிருக்கிறாருன்னு தான் நான் சொல்லுவேன். விஜய்க்கு ஒரு பீஸ்ட் மோட் தீம் மாதிரி, ரஜினிகாந்த்க்கு ஒரு ஹுக்கும் தீம் மாதிரி, அஜித்குமாருக்கு கண்டிப்பாக இந்த Paththikichi theme இருக்கும். எவ்வளோ பெரிய ஹீரோ படத்துக்கு அனிருத் மியூசிக் போட்டாலும் அந்த பெரிய ஹீரோவுடைய படத்துக்கே சூப்பரான ப்ரமோஷனாக அனிருத்துடைய பிஜிஎம்மும் சாங்ஸும் இருக்கும். ஏன் ஒரு படி மேலே போய் பல லிரிக்கல் வீடியோஸ்லேயே அனிருத்துடைய பர்ஃபார்மன்ஸே நம்ம பார்த்துருக்கோம். இது போல் எந்த ஆறாவாரமும் அனிருத் சைடிலிருந்து Vidaamuyarchi படத்தில் இல்லை. சாவடிக்க சாங்கை விட இந்த Paththikichi சாங்க்கு சோசியல் மீடியாவில் நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு. எனக்கும் Paththikichi song கேட்க சூப்பராக இருக்குங்க. ரிப்பீட் மோடில் நான் கேட்டுட்ருக்கேன். இந்த சாங் பற்றின உங்கள் ஒப்பீனியனை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வர பிப்ரவரி ஆறாம் தேதி Vidaamuyarchi படம் உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போகுது. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.